Welcome to Metro Story. இன்றைக்கி மகாநதி சீரியல் வந்து பயங்கரமாக போச்சுங்க. ஆக்சுவலாக விஜயோட ஆக்டிங் செம்ம. என்னென்னு பார்க்குறீங்களா? ஸோ வெண்ணிலாவோட மாமா வந்து வராரு விஜய் வீட்டுக்கும் தாத்தா பாட்டி வீட்டுக்கும். தம்பி அப்படின்னு, ஐயோ உன்னை யாரையா உள்ளே விட்டது போயா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை தம்பி நான் சொல்ல வேண்டியது சொல்லிடுறேன், உனக்கும் நாளைக்கும் உனக்கும் வெண்ணிலாவுக்கும் நாளைக்கு கல்யாணம் அப்படின்றாரு. என்னையா சொல்கிற, யாரும் கேட்ட முடியும் விஜய்க்கோ வந்து சட்டை பிடிச்சி கேட்குறாரு. தாத்தா என்னங்க என்ன பேசுகிறீங்க, ஆல்ரெடி அவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு அப்படின்னு. அதெல்லாம் தெரியாதுங்க, இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவன் அடிக்க போகிறாரு விஜய். தடுத்து நிறுத்திட்டு, இதை பாருங்கள் நான் இப்படி பண்ணிங்கன்னா நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன், அதை பண்ணுங்கள், எங்களுக்கும் அதான் வேணும், நான் விஷயம் இல்லாமல் நான் வந்து இதை சொல்லுவேன் அப்படின்னு. மீண்டும் மீண்டும் நாளைக்கு ஒழுங்காக கோயில் வந்து சேருங்க கல்யாணம் அப்படின்னு விஜய் கோவம் வந்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து துரத்தி அடிக்கிறாரு. எனக்கு சிரிப்பே வந்துருச்சு. அவ்வளோ சீரியஸான சீனில் எனக்கு கண்டிப்பாக சிரிப்பு அடக்க முடியலைங்க, சிரிச்சுட்டு அவர் ஓட விட்டார். அடுத்த சீன் வந்து நம்ம ஹீரோனி வீட்டில் தான். ஸோ குமரன் நம்ம ஊருக்கு கிளம்புறதா சொல்கிறாங்க. அப்போ வந்து குமரன் நம்ம சேர்த்தி விட்றோமா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் வெண்ணிலா அந்த வீட்டுக்கு வரவும், அதான் வெண்ணிலா உங் காவேரி தான் உங்கள் கூட இருக்காள், நீயும் விஜய்க்கும் காவேரிக்கும் டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, என்னையும் விஜயும் சேர்த்து வச்சுருங்க அப்படின்னு. ஏய் எது இருந்தாலும் விஜய்கிட்ட பேசிக்கன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க வெளியே வந்து ஹவுஸ் ஓனர்கிட்டலாம் பேசி அசிங்கப்படுத்துகிறாங்க. கங்கா வந்து என்ன அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு கேட்கும்போது, ஓ நாளைக்கு எனக்கும் விஜய்க்கும் கல்யாணம், அங்கே வாங்க இன்னும் தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரன் வந்து அடிக்க போகிறாரு. அவங்க அம்மா வந்து தடுத்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இன்றைக்கி வந்து அவங்க வீட்டில் அதான் நடந்தது. உடனே நம்ம ஹீரோயின் வந்து அப்பன் ஸ்டாலில் போய் பார்க்குறாங்க. ஐயப்பன் ஸ்டாப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுறாங்க. ஜூஸு சார் வந்து எல்லாமே ரெடி பண்ண சொல்லிட்டாரு, உங்களுக்கு 1 ஹவர் கொஞ்சம் ஜூஸ் கொடுக்க சொல்கிறாங்கன்னு. அதுக்கு அடுத்த சீன் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி அம்மா வந்து கால் பண்ணி விஜய்க்கு வந்து சொல்கிறாங்க, என்னப்பா அந்த பொண்ணு வந்து சத்தம் போட்டு போகுது, இதெல்லாம் சரி கிடையாதுன்னு. இல்லை நான் பார்த்து கவனிச்சிக்கிறேன், இல்லை இல்லை நீங்கள் விட்டுருங்க, தொல்லை கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு அப்புறம் ராகினி ஒட்டு கேட்ட விஷயத்தை வந்து பார்த்து ராகினியை கூப்பிட்டு இதெல்லாம் உன் வேலை தானே அப்படின்னு மிரட்டுறாரு. ஒழுங்கு மரியாதை நான் போய் வெளியே போயிட்டு வரும்போது வெண்ணிலா வீட்டில் இருக்கக்கூடாது, நீ என்ன பண்ணுவே தெரியாதுன்னு சொல்லி வார்ன் பண்ணி விடுறாருங்க. இதுதாங்க இன்றைக்கான எபிசோடு, நல்லா போச்சு. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவும் ஹீரோனியும் அப்போலோ ஸ்டாலில் வந்து மீட் பண்ணுற சீன் தான், அவங்க ரெண்டு பேர் பேசிப்பாங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.